ஹாய் வீவர்ஸ், ரஷ்யாவில் கடந்த ஜூலை முப்பதில் ஏற்பட்ட அந்த நிலநடுக்கத்தினால் இப்பொழுது ரெண்டு வீக் கழித்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் ஒன்று இப்பொழுது நோட்டீஸ் ஆகிருக்குது. அது என்னவென்றால், இந்த கமதெஸ்கா என்ற பெனிசுலாலே தான். சிலர் இதனை தீவு என்று கூறுவார்கள், ஆனால் உண்மையில் இது ஒரு பெனிசுலாவாகும். கடலில் அமைந்துள்ள தீவு கூட்டங்களில் இடையில் அமைந்துள்ள ஒரு பெனிசுலா தான் இந்த கமதெஸ்கா என்பது. அதுதான் நிறைய எஃபெக்ட் ஆகியது. எட்டு தசம் எட்டு மெக்னிடியூட் அளவுள்ள அந்த பூமி அதிர்ச்சி மற்றும் சுனாமியினால். இந்த பூமி அதிர்ச்சி, ரஷ்யாவில் ஏற்பட்ட இந்த பூமி அதிர்ச்சியானது உலகத்திலேயே இதுவரை ஏற்பட்ட ஆறாவது மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி என்று இப்பொழுது நோட் பண்ணப்பட்டுள்ளது. ஆனால் நாம் இங்கு கொண்டு வந்த விடயம் என்னவென்றால் ஒரு கன்ஃபர்மேஷன் பற்றி, அதாவது இந்த கமதெஸ்கா என்ற பெனிசுலாவானது என்ன செய்துள்ளது என்றால் இரண்டு மீட்டர் மூவ் ஆகியுள்ளது. அது எந்த இடத்தில் இருந்ததோ அந்த இடத்திலிருந்து, அந்த சுனாமிக்கு முன்னர், எர்த்குவேக்கிற்கு முன்னர் இது எங்கு இருந்ததோ அந்த இடத்திலிருந்து அது தானாகவே இரண்டு மீட்டர் ஷிஃப்ட் ஆகியுள்ளது. சவுத் வேர்ட் என்று, அதாவது தென் திசையில் ஷிஃப்ட் ஆகியுள்ளதாக இப்பொழுது ஒஃபீஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியுள்ளார்கள் ரஷ்ய ஜியோகிராஃபர்ஸ். அதாவது ரஷ்யாவின் ஜியோகிராஃபிக்கல் இன்ஸ்டிடியூட் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இதனை கன்ஃபார்ம் பண்ணியுள்ளது. இது இந்த உலகத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு ஷிஃப்ட் ஆகும். ஒரு லேண்ட் ஒன்று இவ்வாறு ஷிஃப்ட் ஆகு லிஃப்ட் ஷிஃப்ட் ஆவது என்பது மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட். அதாவது கண்டினென்டல் ஷிஃப்ட் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பெஞ்சியா என்ற கண்டத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது மிகவும் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்தது. ஆனால் அண்மையில் நடந்த ஒரு சிறிய ஒரு நிலப்பகுதி என்றாலும் ஷிஃப்ட் ஆகிய ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இதனை காணலாம். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானில் ஒரு சிறிய தீவும் இவ்வாறு மூவ் ஆகியது. ஆனால் இந்த அளவு அல்ல. இந்த அளவு என்றால் ரெண்டு தசம் ரெண்டு மீட்டர்கள், அதாவது ஃபீட் என்றும் அடிகளில் கூறுவதென்றால் சுமாராக ஆறு தசம் ஆறு அடிகள் இது மூவ் ஆகியுள்ளது. ஒரு மனிதனின் உயரத்தை விட கூடுதலான தூரம் இது எங்கு இருந்ததோ அந்த இடத்திலிருந்து இந்த எர்த்குவேக்கின் காரணமாக இந்த கமதெஸ்கா என்ற பெனிசுலாவானது மூவ் ஆகியுள்ளது என்பது உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளது. எனவே இது ஜியோகிராபிக்கல் ரீதியாக மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. நிறைய ஆய்வுகள் இது தொடர்பாக இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. இதற்காக என்ன உடனடி காரணம் என்றால், இந்த எர்த்குவேக் ஏற்பட்டது ஏற்பட்டதன் பின்னர் ஆஃப்டர் ஷாக் என்று கூறுவாங்க. ஆஃப்டர் ஷாக் என்றால் அதன் பிறகும் சில சின்ன சின்ன எர்த்குவேக் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அடுத்தது அந்த எர்த்குவேக் எங்கு ஏற்பட்டதோ அந்த ஏரியாவில் நிறைய அந்த பூமிக்கு கீழே நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த பசிபிக் பிளேட் மற்றும் நோர்த் அமெரிக்க பிளேட் இந்த இரண்டும் தான் இந்த எர்த்குவேக்குக்கு காரணமாக இருந்து உள்ளனவாம். எனவே இந்த பிளேட் என்பது இந்த பூமியை தாங்கிக் கொண்டிருப்பது, அதனை நாம் பல வீடியோக்களில் கூறியுள்ளோம். அவ்வாறு அந்த பசிபிக் பிளேட் என்பது நோர்த் அமெரிக்கன் பிளேட்டுக்கு கீழே சென்றுள்ளதாம். ஒரு ஐநூறு கிலோமீட்டர் மாதிரி கீழே அது சென்றுள்ளதன் காரணமாகத்தான் அதன் மேலே அமைந்துள்ள அந்த கமதெஸ்கா என்ற அந்த பகுதியும் மூவ் ஆகி உள்ளது. கீழே, அதாவது பூமிக்கு கீழே பல்லாயிரம் கணக்கான கிலோமீட்டர்கள் கீழே நடைபெறும் அந்த ஈவெண்ட்கள் மேலே கிரஸ்ட் எனப்படும் நாம் வாழும் அந்த பூமியின் பகுதிகளை பாதிப்பது சர்வசாதாரணமான ஒன்று. அவ்வாறான அந்த ஒரு நிகழ்வு தான் இது. எனவே பசிபிக் பிளேட் அது நோர்த் அமெரிக்கன் பிளேட்டிற்கு கீழே சென்றது, இந்த பூமி அதிர்ச்சியின் ஆஃப்டர் ஷாக்கின் காரணமாக கீழே சென்றது தான் இதற்கான உர உடனடி காரணமாக இருக்கின்றது.
ஆகவே இந்த வீடியோவினூடாக நாம் புத்தம் புதிய ஒரு கன்ஃபர்மேஷனை கொண்டு வந்தோம். ரஷ்ய சுனாமி கம்சட்கா என்ற பகுதியில் ஏற்பட்ட அந்த ரஷ்ய சுனாமியின் பின்னர் அந்த கம்சட்கா என்ற பெனிசுலாவானது இரண்டு மீட்டர்கள் சவுத்வேர்ட் சவுத் பகுதியை நோக்கி மூவ் ஆகி உள்ளது என்ற கன்ஃபர்மேஷனை ரஷ்யா அறிவித்து உள்ளது என்றது அந்த விஞ்ஞான ரீதியான தகவலை தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. இப் இப்படி நாம் விழிப்பாக இருந்து ஜியோகிராஃபி மற்றும் இந்த உலகில் என்ன நடக்கின்றது சயின்டிஃபிக் ரீதியாக என்ற விடயங்களை உங்களுக்கு சுட சுட இந்த சேனலின் மூலம் கொண்டு வருகிறோம். எனவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்க. வணக்கம்.